فقد قال الله تعالى في كلام العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا سألتم الله فاسألوه الفردوس. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, நீ வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் உயர்ந்த படைப்பாக மனிதனை படைத்து அவன் பின்பற்றி வாழும் வகையில் இஸ்லாம் என்ற உயர்ந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கின்றார். அந்த இஸ்லாம் என்ற மார்க்கமானது மனிதனுடைய வாழ்க்கையை வந்து நீ இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்று அது என்ன செய்யுது, நமக்கு வந்து வழிகாட்டுகின்றது. அந்த இஸ்லாம் காட்டக்கூடிய வழிவகைகள் என்னன்னு சொன்னா, மனிதனுடைய செயல்பாடுகள், மனிதனுடைய எண்ணங்கள், குறிப்பாக மனிதன் கொள்ளக்கூடிய ஆசைகள், அவன் என்ன என்பதில் ஆசைப்படுகின்றான். பொதுவாக வந்து எல்லா மனிதருக்கும் ஆசைகள் இருக்கும். ஆசைகள் கொள்ளக்கூடாது மார்க்கம் சொல்லவே இல்லை. ஏன்னு சொன்னா மார்க்கம் வந்து மனிதன் வந்து அந்த நிலையில தான் படைக்கப்பட இருக்கின்றான். மௌத் வரைக்கும் ஆசை இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, என்ன சொல்றான்? அல் ஹாக்கு முத்த காசூர், பொருட்களை செல்வத்தை அதிகமாக சேகரிக்க வேண்டும் என்ற ஆசையானது உங்களை அல்லாஹ்வுடைய இபாதத்தை விட்டு பராமுகமாக்கிவிட்டது. அல்லாஹ்வுடைய வணக்கத்தை வந்து வணங்க செய்யாமல் செய்து விட்டது. எதுவரை என்றால் ஹத்தா சுருத்துமுல் மகாபிர், நீங்கள் கபர்களை சந்திக்கும் வரை. மௌத்து வரைக்கும் என்ன இருக்கும் மனித வாழ்க்கையில அவன் வந்து ஆசைப்பட்டு கொண்டே இருப்பான். சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஆசை முடிஞ்சா போதும், ஒரு ஆசை இல்லை சொல்லி. ஆனா அது முடிந்தா அடுத்த ஆசை வந்துடும், நம்ம எந்த மாதிரி வாழணும். அப்ப அந்த ஆசை என்பது மௌத்து வரைக்கும் என்ன செய்யும் சொன்னா தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள்.
யஹ்ருமு இப்னு ஆதம், ஆதமின் மகன் வயோதிகம் அடைந்து கொண்டே இருக்கின்றான். இப்ப வயசு போக போக என்ன ஆகும்? முதுமை என்பது வந்து கொண்டே இருக்கும். வதஷிப்பு மீன்ஹுல் இஸ்னான், அவனிடம் உள்ள இரண்டு தன்மைகள் மட்டும் என்ன செய்யும்? அது வந்து முதுமை அடையாமல் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது எப்படி சொன்னா வயோதிகம் அடையாம இளமையாம இருக்குமா நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, முதல்ல என்னன்னு சொன்னா அல் ஹிர்சு அலல் மால், செல்வத்தின் மீது உள்ள பேராசை. சொல்லுவாங்க இல்லையா, அதிகமா சம்பாதிக்கணும், அதிகமா வந்து என்ன செய்ய, சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அது எவ்வளவு வந்து முதுமை அடைந்தாலும் அது என்ன ஆகும்? அந்த ஆசையானது அவன் அவனுக்கு அவன் அவனை பொறுத்த மட்டும் அது எப்படி சொன்னா வயோதிகத்தை அடையாது. ரெண்டாவது சொல்றாங்க, வல் ஹிர்சு அலல் அலல் உமுர், வயோ அது வயதின் மீது உள்ள ஆசை. அதாவது நீண்ட காலம் வாழணும், நூறு வயசு வாழ்ந்தாலும் கூட அவங்க கேட்டு பாருங்க, இன்னொரு சில இன்னும் கொஞ்ச காலம் வாழணும்னு ஆசைப்படுவாங்க. இது மனித இயல்பு. அந்த அடிப்படையில நம்முடைய ஆசை என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் மார்க்கம் அது சொல்கிறது. இப்ப ஆசைப்படாம இருக்க முடியாது, எல்லாருக்கும் ஆசை இருக்கா இல்லையா? குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் என்ன செய்யுங்க, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன எதிர்பார்ப்பு சொன்னா அது அதாவது ஒவ்வொருத்தருக்கும் அந்த அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த எதிர்பார்ப்பு என்பது வேறுபடுகிறது. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு இருக்கிற ஆசை மாதிரி இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு அந்த ஆசை இருக்காது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னா இப்போ ஒரு நோயாளி இருக்காங்க, நோயாளி கிட்ட போய் கேளுங்க, என்னோட ஆசை என்ன கேட்டா அவங்க சொல்லுவாங்க, நான் என்ன செய்யணும், என் நோய் தீரணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி எப்படி சொன்னா ஒரு ஏழை இருக்கின்றான், ஏழை கிட்ட போய் கேளுங்க, அவன் என்ன செய்வான், நான் வந்து ஏழை போய் பெரிய செல்வந்தனாக ஆக வேண்டும்னு ஆசைப்படுவான். அதே மாதிரி பார்த்து சொன்னா ஒரு சின்ன செல்வாக்குள்ளவங்க சொல்லுவாங்க, என்ன அதிகம் என்ன செய்ய, உயர்ந்த பதவியை நம்ம அடையணும்னு ஆசைப்படுவாங்க. இப்ப எப்படி சொன்னா இந்த ஆசைகள் வந்து மாறுபட்டு கொண்டே இருக்குமே தவிர ஆசைகளுக்கு முடிவு கிடையாது. ஆசை என்ன செய்யுதுங்க, முடிவு கிடையாது. அப்ப அந்த ஆசைகள் வந்து எப்படி சொல்லணும்னு சொன்னா ஒரு வழிமுறை. என்ன வழிமுறை தெரியுமா? நாம் மறுமைக்கு ஆசைப்படணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு ஆசைப்படணும். இப்போ ஒண்ணு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டாங்களாம். என்ன ஆசைப்பட்டாங்க? எல்லோரும் முஸ்லீமான ஆசைப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஆசை. அல்லாஹ் சொல்றாங்க, என்ன சொல்றா, ஹரீசுன் அலைக்கும். அல்லாஹ் சொல்ற நபி பத்தி சொல்வா, அல்லாஹ் சொல்லி காட்டுறா, ஹரீசுன் அலைக்கும். அந்த நபி வந்து எப்படிப்பட்ட நபி தெரியுமா? உங்கள் மீது பேராசை கொண்டவர். எதுக்காக வேண்டி? எல்லோரும் முஸ்லீம் ஆகணும், எல்லோரும் ஈமான் கொள்ளணும். எந்த அளவுக்கு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யாராவது வந்து ஒரு ஒரு யகூதியுடைய ஜனாசா போச்சு சொன்னா சொல்லுவாங்களா, நான் வாழும் காலத்தில் ஒரு என்ன செய்றாரு, நரகவாசியை போற வந்து கவலைப்படுவாங்களாம். அப்ப அந்த அளவுக்கு வந்து எல்லோரும் வந்து முஸ்லீம் ஆக வேண்டும், எல்லோரும் மூமினாக கொள்ள வேண்டும் என்பது நபிகளாரின் ஆசை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சஹாபாக்கள் சில ஆசைப்படுவாங்களாம். எப்படி ஆசைப்படுவாங்க சொன்னா, அவங்களும் ஆசை இருக்கு இல்லையா, அந்த ஆசை எப்படிப்பட்ட ஆசை இருக்குன்னு சொன்னா வினோதமாக இருக்கும். உதாரணமாக நபிசல்லாஸ் அவங்க காலத்துல நபிசல்லாஸ் அவங்க வந்து ஒழு செய்வதற்காக என்ன செய்வார், ஒரு சஹாபி என்ன செய்வாரு, ரபியா இப்னு கஅப் இப்னு அஸ்லமி என்ன செய்வார், இந்த சஹாபி என்ன செய்வார் சொன்னா நபிசல்லாஸ் ஒழு செய்வதற்காக தண்ணீர் எடுத்து வைப்பாராம். ஒழு செய்யறதுக்காக தண்ணீர் எடுத்து வைப்பார். அப்ப நான் நபிசல்லாஸ் கேட்கறாங்களா, அவருடைய சேவையை பார்த்து கேட்டுருக்காங்க, உனக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுப்பா, ஏதாவது கேள்வி சொல்லும் பொழுது அப்ப அந்த சஹாபி சொன்னார், ஐயா ரசூலுல்லாஹ், நான் என்ன ஆசைப்படுறது தெரியுமா, இதே போல சொர்க்கத்துல என்ன செய்யணும் உங்ககிட்ட நான் வந்து அந்த அந்த இந்த சேவை செய்யணும், முராஃபகத்தை ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல என்ன செய்யணும், உங்களுடைய நெருக்கம் வேணும், உங்களுடைய முகமது வேணும், உங்க தோழமை வேணும்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்ப நபிசல்லா சொன்னா, இது இதுதான் ஆசையா, வேற எதுவும் ஆசை இல்லையா? இவன் எது வேணா கேட்டிருக்கலாம், அந்த சஹாபி எது வேணா கேட்டிருக்கலாம். ஆனா கேட்டது என்ன, இந்த உலகத்துல எது பெரிய ஆசை ஒண்ணும் கிடையாது. இந்த உலகத்துல எது ஆசை எது ஆசைப்பட்டாலும் கொஞ்ச காலம் அழிஞ்சிடும். ஆனா மௌ-, ம-, மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையில சொர்க்கத்துல என்ன செய்யணும், நான் வந்து உங்க கூட இருக்கணும் என்பதா அந்த சஹாபி ஆசைப்பட்டதாக என்ன செய்வாங்களா, நம்ம சபா ஹதீஸ்ல பாக்குறோம். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அவ்வாறு செய்யணும்னு சொன்னா என்ன, நீ வந்து அதிகமா சஜ்தா பண்ண சொன்னாங்களாம், அதிகமா தொழுவ சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன சொன்னா, அந்த மாதிரி சஹாபாக்களுக்கு வந்து பெரிய பெரிய ஆசைலாம் வந்து இருந்தது. அந்த ஆசை எப்-, எப்படி சொன்னா, அந்த சொல்றாங்க, மறுமையை நோக்கி உள்ள ஆசை, மறுமையை நோக்கி உள்ள ஆசை. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான் பாருங்க, வசாரியூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், வசாரியூ நீங்கள் விரைந்து வாருங்கள், எதை நோக்கி, இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அதாவது உங்கள் ரப்பினுடைய மக்ஃபிரத்தை நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள். அதே மாதிரி வ ஜன்னத்தின், சொர்க்கத்து பக்கம் விரைந்து வாருங்கள். அல்லாஹ் சொல்றான், எதை நோக்கி நம்ம ஆசைப்பட்டு போறாங்க, அல்லாஹ் மன்னிப்பை நோக்கி நம்ம போகணும். அல்லாஹ் தஆலா நம்ம வந்து வறுமையில் மறுமையில் வழங்கக்கூடிய சொர்க்கத்தை நோக்கி போகணும் சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொர்க்க சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறா, அர்துஹா கஅர்து சமாவாதி வல் அர்த். அந்த சொர்க்கத்தினுடைய அகலம் எவ்வாறு இருக்கு தெரியுமா, அது வந்து வானமும் பூமி அளவு இருக்குமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மறுமையில ஒரு பூமிக்கு அல்லாஹ் தரக்கூடிய சொர்க்கத்தினுடைய அளவு என்னங்க, வானம் பூமி அளவு இருக்கு என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றா, உஇதத்தில் முத்தகீன். அந்த சொர்க்கம் என்ன தெரியுமா, முத்தகீன்களுக்கு முத்தகீன்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய, அல்லாஹ் வந்து ஏற்பாடு செய்து அல்லாஹ் செய்திருப்பதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நாம் சிந்திச்சு பார்க்கணும், நம்முடைய ஆசைகள் எவ்வாறு இருக்கு, எதை நோக்கி நம்ம ஆசைப்படுறோம். சிலருக்கு பா-, பார்க்க சில பேர் ஆசைப்படுவாங்க என்ன தெரியுமா, நாம் வாழும் காலத்துல என்ன செய்யணும், எல்லோரும் ஓத வச்சுன்னு ஆசைப்படுவாங்க, நல்ல ஆசை தானே. சில ஆசைப்படுவாங்க, நான் வாழும் காலத்துல என்ன செய்யணும், சதகா செய்து கொண்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நல்ல ஆசைதான். அதாவது உமர் என்ன செஞ்சாங்க, ஒரு தடவை வந்து அவர் தன்னுடைய சஹாபா தன்னுடைய தோழர்களை கேட்டாங்களாம். கேட்டு என்ன கேட்டாங்க சொன்னா, உங்களுக்கு ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ச-, சஹாபாக்கள் ஒரு, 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 ஒரு தோழர் சொன்னாரா, என்ன சொன்னாரு, இந்த வீடு முழுக்க என்ன செய்யணும், தங்க கட்டிகள் இருக்கணும். இந்த வீடு ஃபுல்லா எப்படி இருக்கணும் சொன்னா தங்க கட்டிகள் இருக்கணும். அது என்ன செய்யணும் சார், வாழ்க்கையில ஃபுல்லா அல்லாஹ் பாதையில செலவு செய்து கொண்டே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு ஆசை.
இன்னொரு சஹாபி கேக்குறாங்களா, உங்களுக்கு என்ன ஆசை கேட்கும்போது சொன்னாரா, இந்த வீடு ஃபுல்லா என்ன செய்யணுங்க, முத்தும் மரகதமா இருக்கணும், ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கணும். அது என்ன செய்யணும், அல்லாஹ்வோட பாதையில நான் சதக்கா பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அப்ப உமர் சொன்னாங்களா, நான் என்ன ஆசைப்படுறேன் தெரியுமா, இந்த பூமி ஃபுல்லா என்ன செய்யணும், அபூ உபைதா இருந்த ஒரு சஹாபி மாதிரி அதிகமான அதே அபூ உபைதா அதிகமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அபூ உபைதா என்பது என்ன சிறந்த சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல வந்து மிகப்பெரிய நபியுடைய முகமது பெற்ற சஹாபி அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. அதாவது பத்ருல சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபிகள்ல அபூ உபைதா இருக்கிறாங்க. அந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மாதிரி போன ம-, ம-, மனிதர்கள் என்ன செய்யணும், பூமியில அதிகமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதாக உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. இதுதான் வந்து எப்படி சொன்னா சஹாபாக்கள் இருந்த ஆசைகள். அவங்க எப்படி சொன்னா உலகத்துல பெருசா ஆசைப்படலாங்க, உலகத்துல பெரிய அளவு ஆசைப்படவே இல்லை. உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போறாங்க. பார்க்கும்போது பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, வெற்று உடம்போட, வெறும் உடம்போட, வெறும் மேனியோட என்ன செய்யறாங்க சொன்னா ஈச்சம்பாறையில படுத்துட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு பார்த்தா ரசூலுல்லாஹ் வந்து எழுந்து உட்கார்றாங்க. உமர் ரலியல்லாஹு வந்து சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல பாக்குறாங்க, அந்த ஈச்சப்பாயினுடைய தழும்பு என்ன செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல வந்து பதிஞ்சு இருக்கு. இது பார்த்து உமர்ல கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், எத்தனை எத்தனையோ அல்லாஹ் மாறு செய்த அரசர் என்ன செய்றாங்க, அரசர்கள் வந்து மாற மாறி இருக்கிறாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கீங்க, ஆக உங்களுக்கு என்ன செய்யணும், ஒரு மிருதுவான படுக்கை செய்ய செய்யட்டுமா கேட்கறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, ஐயா உமர், எனக்கு இந்த உலகத்துல என்ன இருக்கு, எனக்கு பூமியில இந்த, இந்த உலக வாழ்க்கையில இருக்கும்போது என்ன இருக்குன்னு கேட்டாங்களாம். இதுதான் அந்த நபியோட வாழ்க்கையை சரி சஹாபா வாழ்க்கை அவ்வாறு தான் இருக்குது. ஏன் தெரியுமா, இந்த உலகத்துல வந்து நாம் ஆசைப்படுவது தவறுன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனா என்ன தெரியுமா, அந்த ஆசை எவ்வாறு இருக்கணும், மறுமையை நோக்கி போக வேண்டும், இந்த உலகத்தோட முடிந்து விடக்கூடாது. நாம் ஆசைப்படலாம், ஹலாலான முறையில் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த ஆசை எவ்வாறு இருக்கணுங்க சொல்லுவாங்க இல்லையா, மறுமையை நோக்கி போக வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு சஹாபி சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, தபூக் போர், தபூக் போர்க்களத்துல என்ன செய்யற சொன்னா பாக்குறாங்க, ஒரு இடத்துல நைட் தங்குறாங்க. தபூக் போ-, போர்க்களத்துல ஒரு இடத்துல நைட் தங்குறாங்க. தங்கும்போது நைட் நைட் பாக்குறாங்க, பார்த்தா ஒரு இடத்துல வெளிச்சம் இருக்கு. என்ன வெளிச்சம் சொன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சஹாபி என்ன செய்யறாரு, ஷஹீதாக்கப்படுகிறார். என்ன சஹாபிங்க, அப்துல்லா பின் அப்துல்லா துல் பிஜாதையின் சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. அவர் என்ன செய்யறாரு, ஷஹீதாக்கப்படுறார் போர்ல. அவன் ஷஹீதாக்கப்படும் பொழுது அவன் அடக்கம் செய்யறாங்க அந்த இரவுல. யார் அடக்கம் பண்றா தெரியுமா? கபருக்குள்ள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க அந்த ஜனாசா வாங்கி வைக்கிறாங்க. மேல வந்து ஜனாசா வந்து எடுத்து தருவது யாரு? உமர் ரலியல்லாஹு அவங்க அபூ, அபூ, அபூபக்கர் சித்திக் அவங்க என்ன செய்றாங்க, ஜனாசா வாங்கி கொண்டு மேல எடுத்து தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவங்க கீழே இறங்கி கொண்டு அந்த ச-, சஹாபியுடைய ஜனாசாவை கபருக்குள்ள வைத்து என்ன செய்றாங்க, அவங்க அடக்கம் பண்றாங்க. இது வந்து அப்துல்லாஹ் பின் மசூத் அவர்களை பாக்குறாங்க. பார்த்து சொல்றாங்க, என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் அன்று ஆசைப்பட்டேன் அந்த சஹாபியை நான் இருக்க கூடாதா அந்த இடத்துல. ஏன்னா அடக்கப்படுறது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செய்றாங்க, ஜனாசா எதுக்கு எதுக்கு அடக்கம் பண்றாங்க, எடுத்து தருவது யாருங்க? அபூபக்கர் சித்திக் அவங்கள உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து எடுத்து தராங்க. அப்ப என்ன ஆசைப்படுறாங்க தெரியுமா? பெரிய ஆசை இல்ல, இந்த ஜனாசாவை நான் இருக்கிறது நான் இருக்க கூடாதா என்று ஆசைப்படுறதா சம்பவத்துல பாக்குறோம். இப்படி சஹாபாக்கள் காலத்துல பாத்தீங்கன்னா சொன்னா மிகப்பெரிய ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அவங்க ஆசை என்பது எப்படி சொன்னா இந்த உலகத்தை கடந்து மறுமையை நோக்கி செல்லும், இந்த உலகத்தோட முடிந்து விடாது.
இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. நீ துவா கேட்போமா, துவா கேட்போம், எவ்வளவு துவா கேட்போம், நாம என்னென்ன துவா கேட்போம். துவா கேட்கும்போது பாரு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், உதுஉ ரப்பக்கும் கௌஃபம் வ தமஆ. அதாவது எப்படி சொன்னா, நீங்க அல்லாஹ் துவா கேளுங்க, எப்படி தெரியுமா? கௌஃபம் வ தமஆ, அச்சத்தோடும் ஆசையோட துவா கேளுங்க. ஆ, அந்த ஆவலோட ஆ- ஆ- ஆசையோட துவா கேட்கணுமா? யாரெல்லாம் வந்து சொர்க்கத்தை கொடு, அதை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இதா சஅல்துமுல்லாஹ, நீங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்கும்போது எ- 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 நீங்க வந்து நான் எதை கேட்கறது தெரியுமா? பஸ் அல்லாஹு ஃபிர்தௌஸ், ஜன்னத்து ஃபிர்தௌஸ், ஜன்னத் ஃபிர்தௌஸ் கேட்குமா சொல்றாங்க. ஜன்னத் ஃபிர்தௌஸ் கேளுங்க. ஏன் சொர்க்கம் ஜன்னத் ஃபிர்தௌஸ் என்பது சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கம் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. சொல்ல சொல்றாங்க, இன்னஹு வஸ்துல் ஜன்னதி வ ஆலல் ஜன்னா. அந்த ஜன்னத்து ஃபிர்தௌஸ் சொர்க்கம் இருக்கு இல்லையா, எப்படி சொன்னா அது வந்து மிக உயர்ந்த உ- உ- உயர்தரமான சொர்க்கம் சொல்லு சொல்றாங்க. அப்பாக்குஹு அலல் அல அர்ஷுர் ரஹ்மான், அந்த ஜன்னத்து ஃபிர்தௌஸ் மேல என்ன இருக்குங்க, அல்லாஹ்வுடைய அர்ஷ் இருக்கிறதா ரசூலுல்லாஹ் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப என்ன சொன்னா, அவன் துவா கேட்டாலும் சரி, துவா எப்படி கேட்கணுங்க? பெரிய அளவுல அல்லாஹ் கேட்கணும். பெரிய அளவுல. இந்த பெரிய அளவு என்பது இந்த உலகத்தில் முடியக்கூடாது. மௌத்துக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கை என்ன செய்யணும்? அல்லாஹ் வந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிசுல்லாச வாழ்க்கையில வந்து அவங்க தான் இதுதான் நம்ம காமிக்கிறாங்க. என்ன கேட்கறது தெரியுமா? அவங்க வந்து சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகத்துல ஏன் அவரு ஏங்க மௌத்துக்கு அப்புறம் கூட ஆசை இருக்குமா? மௌத்து நம்ம மௌத்து வரைக்கும் சொல்றோம், ஒருத்தர் மௌத்தாயிராங்க, மௌத்து ஆன பிறகு என்ன தெரியுமா, சில சில நல்ல மனிதர்கள் அல்லாஹ் கேட்பானா, அது வந்து நபிசுல்லாச சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொன்னா, உஹுது போர்க்களத்துல, உஹுது போர்க்களத்துல எப்படி சொன்னா, ஜாஃபர் ரலியல்லாஹு அவங்களுடைய தகப்பன் என்ன செய்யறாரு? ஷஹீதாக்கப்படுறார். ஜாஃபரோட தகப்பனார் வந்து ஷஹீதாக்கப்படுறாரு. ஷஹீதாக்கப்படும் போது எப்படி சொன்னா, அவன் என்ன சார் ஜாபிர் என்ன சார் ரொம்ப வந்து க- க- கவலையா இருக்கிறார். என்ன கவலை? ஏன் சொன்னா, அவன் தந்தை வந்து அதிகமான பெண் குழந்தை பெற்றிருக்கார், சாதாரண போகல, அதாவது ஏழ்மையில இருக்கிறாரு. யாவது நினைச்சா அதிகமான பெண் குழந்தை பேர் என்ன சார் ஜாபிர் கிட்ட பொருட்களை கொடுத்து அவர் அவர் ஷஹீதாகிட்டாரு. அது வந்து அதிகமா கடன் இருக்கு. இது என்ன செய்யணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க நபிசல்லா அந்த ஜாபீர் அவங்க வந்து கவலையில இருக்கிறாங்க. அப்ப நபிசல்லா கேட்க, ஏன் ஜாபீர் என்ன கவலை கேட்கும் பொழுது, யா ரசூலுல்லாஹ் என் தந்தை ஷஹீத் ஆயிட்டாங்க. ஆனா அதே என்ன தெரியுமா, அவன் ஷஹீத் ஆகும் போது அவருக்கு அவர் சார்பாக அதிகமான பெண்கள் வந்து பெற்று என் சகோதரியா கொடுத்துருக்குறாங்க. நான் அதெல்லாம் வந்து பார்க்கணும், கவனிக்கணும். ஆனா இது வசதி கிடையாது. என்ன சார் கவலையில இருக்கிறாங்க. அப்ப நபிசல்லா சொல்றாங்க, சரி அல்லாஹ் தஆலா உங்க தந்தை கிட்ட என்ன பேசுறாரு தெரியுமா கேக்குறாங்க. அல்லாஹ் தஆலா உங்க தந்தை கிட்ட என்ன பேசுறீங்க தெரியுமா? ஷஹீத் ஆயிட்டாங்க, அவருடைய ஆன்மா கிட்ட அல்லாஹ் என்ன கேட்க கேட்டா தெரியுமா கேட்கும் பொழுது அப்ப வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்க சொல்லும்போது இப்ப நபிசல்லா சொல்றாங்க, அல்லாஹ் என்ன செய்யறானா, ஜாபீர் அவங்களோட தந்தை கிட்ட அவங்க ஆன்மா கிட்ட அல்லாஹ் சொன்னானா என்ன தெரியுமா, உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு கேக்குறாங்க. அவர் ஷஹீத் ஆயிட்டாங்க, சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, என்ன உங்களுக்கு ஆசை இருக்கு கேட்கும் பொழுது அப்ப அவங்க தந்தை சொன்னதாக நபிசல்லா சொல்றாங்க. சொன்னாங்க என்ன தெரியுமா, திரும்பி பூமிக்கு நான் வரணும், இதே மாதிரி என்ன போர் செய்யணும், இதே மாதிரி ஷஹீத் ஆகணும். எவ்வளவு ஒரு ஆசை பாருங்க.
அதாவது ஷஹீத் ஆகிட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. ஆனா அது பட்ட சொ- சொன்ன ஆசை என்ன தெரியுமா? திரும்பி நான் பூமிக்கு பிறக்கணும், உன் பாதையில் ச- நான் போர் செய்யணும், அந்த பா- பாதையில் என்ன செய்யணும், நான் வந்து வெட்டுப்பட்டு ஷஹீத் ஆகணும்னு என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து ஆசைப்படுறதாக நம்ம வந்து ஹதீஸ்ல பாக்குறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு பாதை சொன்னா மௌத்துக்கு அப்புறம் கூட ஷஹீதுகள் அந்தஸ்து இருக்கு. ஏன் அவ்வளவு ஏன் தெரியுமா? சஹாபாக்கள் வினோதமா ஆசை என்ன தெரியுமா? ச- சில சஹாபி வந்து போருக்கு போவாங்களாம். போருக்கு போகும்போது என்ன செய்வாங்க? யார் யா துவா கேட்பாங்களா, யாரெல்லாம் இந்த போர்ல ஷஹீத் ஆகணும். எப்படி ஷஹீத் ஆகணும் தெரியுமா? என்னுடைய ஒவ்வொரு உறுப்பும் உன்னுடைய பாதையில் வெட்டப்படணும், என்னோட கண் கண்கள் தோண கண்கள் வந்து நோண்டப்படணும், என்னோட காது வந்து அறுப்படணும் சொல்லுவாங்களா, என் கை காலெல்லாம் வெட்டப்படணும், பாதை வெட்டப்பட வேண்டும். நான் மறுமையில என்னை விசாரிக்கும் பொழுது நீ வந்து நீ பாதை என்ன செய்ய போது என்ன செய்யணும், எல்லாம் ஒரு ஒரு என் உறுப்பெல்லாம் உங்க பாதையில வந்து அஹ், வெட்டப்பட்டதுன்னு சொல்லணும். அ- ச- செய்த துவா இப்படி சில சஹாபி வந்து துவா செய்ததான் நம்ம ச- சம்பவத்துல பாக்குறோம். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து வாழ்க்கையில எல்லா சஹாபியும் சரிங்க, ஆனா என்ன தெரியுமா, ஆசைக்கு வந்து எல்லை மீறக்கூடாது. நியாயமான முறையில் ஆசை தப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் நம்ம சொல்ல சொல்ற என்ன சொல்றாங்க, முன்பு சொன்ன அதே மாதிரிதான். அதாவது ஆஹ் இதா தமன்னா அகத்துக்கும் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து அதிகமா ஆசைப்படணும், அதிகமா ஆசைப்படணும். அந்த ஆசை எவ்வாறு இருக்கணுங்க, மறுமையை நோக்கி இருக்கணும். அல்லாஹ் வந்து சரி சொல்லி யாரா உன்னை பொருத்தத்தை தான் சொல்லி துவா கேட்க வேண்டும். தொழும் போது தொழில் வந்து அல்லாஹ் தஆலா கபூல் செய்ய வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்க வேண்டும். அப்ப இவ்வாறு இருக்கும்போது கண்டிப்பா என்ன செய்யாதுங்க, அந்த ஆசையினால நமக்கு எந்த வித துன்பம் வராது. அதை மீறி விட்டு அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்துற விஷயத்தை நம்ம ஆசைப்படுவோமே, ஆனா அதுதான் நமக்கு உலகத்துல இங்கும் துன்பத்தை ஏற்படுத்தும், ஆகத்தை வந்து அந்த பாதிப்பை வந்து அது ஏற்படுத்தும். அதை சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து மிகப்பெரிய மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். நம்ம முன்பு சொன்ன மாதிரி தான் இந்த இஸ்லாம் மார்க்கம் எப்படி சொன்னா நமக்கு வந்து அழகிய வாழ் வா- வாழ்க்கை முறை வந்து நமக்கு வந்து கற்றுத் தருகிறது. சொல்லுவாங்களே, எப்படி வேணா வாழ என்பது இஸ்லாம் சொல்லவே இல்லை, இப்படிதான் வாழணும்னு சொல்றது. அந்த வாழ்க்கை முறை என்னங்க, நம்ம இந்த வாழும்போது என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை வந்து இப்படி ஒவ்வொரு நம்ம வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு ஏற்ப வந்து கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா எப்படி சொன்னானோ, அல்லாஹ் தஆலா வந்து அல்லாஹ்வுடைய வேதம் வந்து எவ்வாறு சொல்லிக்கிறதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதையெல்லாம் நம்ம வந்து இப்படி வாழ வேணும்னு சொன்னாங்களோ அந்த வாழ்க்கையில என்ன செய்யணும், வாழ்க்கையை வந்து கட்டமைத்து கொண்டு போயானால் கண்டிப்பாக என்ன செய்யலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இரண்டு உலகத்தையும் அல்லாஹ் தஆலா வெற்றியை தருவான். அதை விட்டு விட்டு நம்ம உலகத்தை சொல்லுவாங்களே, மனம் போன போக்கில வாழ்வது. ஒருத்தர் வந்து மனம் போன போக்கில வாழ்ந்தாங்க சொன்னா ஒன்னியர் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். என்ன தெரியுமா, நம்ம வந்து அடிக்கடி கேட்ட சம்பவம் தான். காரூன் என்று ஒருத்தர் இருந்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்தாங்க இல்லையா? அவன் என்ன செய்யணும் சொன்னா, அந்த அவன் செல்வத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவன் செல்வம் வந்து எந்த மாதிரி செல்வம் தெரியுமா, அவன் செல்வத்துடைய சாவியை, வெற்றியுடைய சாவியை சொல்வதற்கே வந்து பெரும் கூட்டம் இருக்குமா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த காரூன் செல்வத்தை பார்த்து சில சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவாங்க, அதாவது யா லைதா மித்லு மௌத்தியா காரூன், அதாவது இந்த காரூன் மாதிரி எங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் தரக்கூடாதா அப்படி ஆசைப்பட்டாங்களாம். அதான் அவங்க என்ன ஆசைப்பட்டாங்க, காரூன் செல்வத்தை பார்த்து இந்த மாதிரி செல்வத்தை அல்லாஹ் நமக்கு தரக்கூடாதுன்னு ஆசைப்பட்டாங்களாம். அதே இடத்துல வந்து சில பேர் சொன்னாங்க, சில அன்னைக்கு சில நல்ல மக்கள் சொன்னாங்களா, இதெல்லாம் ஆசைப்படக்கூடாது, ஏன் தெரியுமா, இது வந்து அல்லாஹ்வுடைய வேதனை கூட இருக்கலாம் சொல்லி சில சில நல்ல மக்கள் சொன்னாங்க. கடைசியில வந்து அந்த காரூன் வந்து அழிக்கப்படும் போது அதே மக்கள் பாக்குறாங்க. அவங்க சொன்னாங்க, நல்ல வேளை அல்லாஹ் என்ன செய்யல, இவங்க அல்லாஹ் வந்து அந்த செல்வத்தை தர தரவில்லை சொன்னாங்களாம். அப்ப என்ன சொல்ல அர்த்தம் தெரியுமா, நாம ஆசைப்படுறது எப்படி இருக்கணும், அல்லாஹ் தாலாவுக்கு பொருத்தத்துக்கு ஏற்ப இருக்க வேண்டும்.
குறிப்பாக என்ன செய்ய, இந்த உலகத்துல முடியக்கூடாது. நம்ம ஆகிரத் என்ன செய்யணும்? மறுமையில் வந்து அல்லாஹ்வை பொருத்தத்தை பெற வேண்டும். மறுமையில் வந்து நல்ல மக்களோடு நம்ம இருக்க வேண்டும். குறிப்பாக அல்லாஹ் குர்ஆன் சொல்ற என்ன சொல்றா? அம்தாசுல் யௌம ஐயுஹுல் முஜ்ரிம். அல்லாஹ் சொல்ற மறுமை நாள்ல சில பாவி வந்து அல்லாஹ் தனியா ஆகிடுவான், சில நல்ல மக்கள் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா ஆகிடுவான். நாம் என்ன ஆசைப்படுற மறுமை நாள்ல நல்ல மக்களோடு அல்லாஹ் சேர்த்து வைக்க நம்ம ஆசைப்பட வேண்டும். ஆக இவ்வாறு நம்ம ஆசைகள் வந்து ஒரு வர ஒரு வரமுறைக்குள்ள அவன் உட்பட்டு மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ அந்த அளவில் வைத்துக் கொண்டு யாரும் கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்ய தெரியுமா? அந்த ஆசை கொண்டு அல்லாஹ் நன்மை தருவான், தவிர அல்லாஹ் தீமை அல்லாஹ் தர மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீ உங்களையும் வந்து அல்லாஹ் தஆலா சொன்ன முறைப்படி நம்ம வந்து அந்த ஆவலை கொண்டு ஆசை கொண்டு வாழ அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோட சொல்லுங்க.